வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பால் ரேட் வந்து முன்ன பின்ன வந்தாலும் நம்ம மாட்டு பண்ணையை வந்து எப்போதுமே லாபகரமாக கொண்டு போக நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அது ஹெட்டிங் வைஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா சொந்த ஆள் உழைப்பு, அதுக்கப்புறம் பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர்குளம். இதில் வந்து நம்ம வந்து எப்படி சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து காசை வந்து நம்ம மிச்சப்படுத்துறதுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. வீடியோவோட எண்டில் வந்து நம்ம பால் ரேட்டு என்ன, அதே மாதிரி வந்து அடர் தீவன செலவு போக இன்றைக்கி வந்து என்னோடய பால் வருமானம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க பார்க்கலாங்க. வாங்கங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மார்னிங் அப்படிங்கிறது நம்ம மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் கொடுக்க போயிருக்கோம். வழியில் ஒரு அண்ணா அவங்க அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு வந்து அட்ரஸ் சொல்லிவிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கெட்டிங் அப்படிங்கிறது சொந்த ஆள் உழைப்பு. இப்போ வந்து நம்ம என்னோடய வேலை அப்படிங்கிறது மாடுகள் இருக்குது, அதுக்கப்புறம் விவசாயம், அதுக்கப்புறம் ஆடுகள் அப்படின்னு நிறையா வேலை இருக்குது. இப்போ மாடுகளுக்காக நான் உழைக்கக்கூடிய நேரம் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து நாலரை மணி நேரம். இதில் வந்து ஏழு மாடுகள், ஏ டு ஜெட் வேலை எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ வந்து இப்போ ஒரு பத்து மாடுகள் இருக்குது அப்படின்னா நம்ம பத்து மாடுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சம்பளம் நம்ம கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாலு ரூபா அப்படிங்கிறது சம்பளத்திலே போயிடும். ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு நாளைக்கு அந்த இதில் வந்து நான் நாலு ரூபா அப்படிங்கிறத மிச்சப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் வந்து இது மட்டும் நமக்கு வந்து வேலை கிடையாது, இன்னும் வந்து நிறைய வேலை இருக்குங்க. நம்ம விவசாய வேலை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பசுந்தீவனம் வந்து அளிக்க முடியாதுங்க. அன்றைக்கி வந்து உலர்குளம் கொடுத்துக்குவேன். இப்படி தான் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம மாட்டு பண்ணையை வந்து நான் மட்டும் தான் பார்த்துக்கிறேன். இப்போ எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு அக்காவங்களை வர சொல்லி பார்த்துக்குவோம். ஸோ இதில் வந்து சொந்த ஆள் உழைப்புனால ஒரு லிட்டருக்கு வந்து நாலு ரூபா அப்படிங்கிறத நம்ம வந்து மிச்சப்படுத்துகிறோம். இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணணுங்க. நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டிட்டு நம்ம வந்து உட்காந்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தற்போது இருக்கிற காலகட்டத்தில், அதாவது முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு இருந்த பால் ரேட் அப்படிங்கிறது முப்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் வந்து கம்மியாயிட்டே போகுது. இப்போல்லாம் அவ கண்டிப்பாக அது வந்து வாய்ப்பு இல்லைங்க. நம்மளே வந்து களை இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ அடுத்த ஹெட்டிங் என்ன அப்படின்னா தண்ணி தொட்டி தாங்க. அதாவது வந்து அடர் தீவனம். இப்போ அடர் தீவனத்தில் வந்து நம்ம குச்சி தீவனம் இல்லாத அடர் தீவனம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து கேஜிக்கு வந்து நமக்கு வந்து நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் மிச்சமாகுதுங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாட்டுகிட்ட வந்து நம்ம இருபத்தஞ்சு ரூபா மிச்சம். ஸோ வந்து ஏழு மாடுக்கு என்ன வந்து நான் மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்ட்டு நீங்களே வந்து கணக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னென்ன அடர் தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ தவிடு சத்துக்காகங்க, அடுத்து வந்து மாவு சத்துக்காக நம்ம மக்காச்சோளம் அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் புரோட்டீன் சத்துக்காக வந்து நம்ம வந்து பிண்ணாக்கு கொடுக்குறோம். பிண்ணாக்கு வந்து கடல பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு, அல்லது வந்து நம்ம வந்து அப்போதைக்கு எந்த பிண்ணாக்கு நமக்கு இருக்கோ அந்த பிண்ணாக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இப்படி தாங்க நம்ம கொடுக்குறோம். இதோட வந்து நம்ம தாதுப்பு அப்படிங்கிறது கால்நடை மருத்துவமனையில் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது தான் நம்ம அடர் தீவனம் வந்து கொடுக்குறோம். இப்போ குச்சி தீவனம் வந்து நம்ம துளி கூட கொடுக்கறது இல்லைங்க. இதனால வந்து நம்ம கேஜிக்கு வந்து இவ்வளோ நம்ம மிச்சப்படுத்தலாம். ஸோ மாடுகளும் வந்து சேமு தாங்க, வந்து ரொம்ப வந்து வித்தியாசம் கிடையாது. பாலில் முதல் இருந்ததோடு இப்போ வந்து நல்லாவே கறக்குறாங்க. அதே மாதிரி வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஸோ இதில் வந்து நம்ம வந்து அடர் தீவனத்தில் வந்து நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். இப்போ வந்து எல்லா மாடுகளுக்கும் வந்து பரவாயில்ல. இப்போ அபி மட்டும்தான் நம்ம வந்து அவங்க வந்து குச்சி தீவனம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அப்போ வந்து கொஞ்ச நாளுங்கிறது நம்ம அவங்களுக்கு மட்டும் குச்சி தீவனம் லைட்டாக வாங்கி கொடுத்தோம். இப்போ வந்து அவங்களையும் நம்ம இடத்துக்கு வந்து பழக்கப்படுத்தியாச்சுங்க. இப்படி தான் நம்ம மாட்டு பண்ணையில். இப்போ இதோட கால்சியம் சத்துக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா பருத்தி விதையை நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து அதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு கொடுப்போம். அதுவும் வந்து கறவை கன்று ஈன்ற மாடுகளுக்கு அது அதோட தானியங்கள் வந்து நம்ம ஆட்டி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து உளுந்தம்பொட்டு அப்படிங்கிறது வந்து கன்று ஈன்ற மாடுகளுக்காக நம்ம ஸ்பெஷல் வந்து ஒரு கொஞ்சம் அதிகமாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மெனக்கடுவோங்க. இதுதான். மற்றபடி வந்து எல்லா மாடுகளுக்கும் வந்து ஈக்குவலாக தான் கொடுப்போம். இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து பத்து லிட்டர் கறவை திறன் அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் நான் வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறது கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு வேளையும் நம்ம வந்து தண்ணி காட்டுறோங்க. இதுதான் நம்ம மாட்டு பண்ணையில் வந்து அடர் தீவனம் வந்து நம்ம வந்து அடர் தீவனத்துக்காக மெனக்கிடுறது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா உலர்குளம். இப்போ வந்து மேஜராக நம்ம வந்து ரோல் பண்ணக்கூடியது உலர்குளம் தான். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் வந்து இப்போ கூளைக்கட்டு அப்படிங்கிறது இரநூறுலேருந்து இரநூத்தி முப்பது வரைக்கும் வந்துருச்சுங்க. நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத அளவில் நம்ம குளம் வந்து வாங்குறதில்ல. இப்போ தோட்டத்திலேயே நம்ம சோளத்தட்டு விதைச்சி நானே அறுத்து போட்டுக்கிறனால நமக்கு வந்து அந்த கூளம் வந்து ஒரு உழைப்பு மட்டும்தான் அது அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து மிச்சமாயிக்குது. ஸோ வந்து உலர்குளத்தில் வந்து நம்ம வந்து ஒரு பத்து லிட்டர் கறவை திறனுடைய மாடுகளுக்கு வந்து நம்ம உலர்குளம் நம்ம உழைப்பு வந்து கொடுத்து நம்ம தோட்டத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபாய் வரைக்கும் மிச்சப்படுத்தலாம். ஸோ வந்து நம்மளே வந்து வாங்கி கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து முழுமையாக நம்ம வந்து உலர்குளமே வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா தற்போது வந்து பால் ரேட்டு இருக்கும் பட்சத்தில் வந்து உலர்குளம் வந்து நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து மாட்டு லா வளர்ப்பு அப்படிங்கிறது லாபகரமாக இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம உலர்குளம் அப்படிங்கிறது தோட்டத்தில் வந்து நம்மளே ரெடி பண்ணி கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ எல்லா மாடுகளுக்கும் நம்ம வந்து சோளத்தட்டு தான் கொடுத்துருக்குறோம், வெள்ளை சோளத்தட்டு. ஸோ இந்த தட்டு தீர்ந்ததுக்கு பிறகு வந்து கட்டத்தளவு அவங்களே வந்துட்டு இருந்தா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்து வந்து ஒரு வயல் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்படி தாங்க நம்ம உலர்குளத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பைசாவை வந்து நம்ம மிச்சப்படுத்துகிறோம். இப்படி தான் நம்ம மாடு வளர்ப்பில் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம மேஜராக நம்ம அந்த நெல் அறு அறுத்துருந்தோம் அப்படின்னா நம்ம கூளைக்கட்டு வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெல் வந்து இந்த வருஷம் நம்ம விதைக்கலாங்க, அடுத்த வருஷம் தான் மேபி விதைக்கணும். ஸோ நெல் விதைக்கும் போது நமக்கு வந்து கூளைக்கட்டு அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளே இது பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து வெள்ளை சோளத்தட்டு, அடுத்து வந்து இது தீரங்குள்ளாட்டி மறுபடியும் வந்து வெள்ளை சோளத்தட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ மாடு வளர்ப்பில் உலர்குளம் அப்படிங்கிறது ஒரு ஃபேட் எஸ்என்எஃப் அப்படிங்கிறத ஒரு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து மாடுகள் வந்து ரொம்பவே பசுந்தீவனம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் அப்படியே கடகடன்னு போயிடுவாங்க. ஒரு டய ஒரு வேளையாவது கண்டிப்பாக வந்து நம்ம உலர்குளம் அப்படிங்கிறத கொடுக்கணும். அதுவுமே வந்து நம்ம வந்து மார்னிங் அல்லது ஈவினிங் கொடுக்கலாம். வெயில் டயத்தில் உலர்குளம் கொடுக்குறது அவங்களுக்குமே சாப்பிட்ற கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து மார்னிங் அல்லது ஈவினிங் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இது தாங்க நம்ம உலர்குளத்தில் வந்து நம்ம மெனக்கட்டுறது. அடுத்து வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை தீவனம் ஃபோர் கோஃபை இது மாதிரி புல்லு தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சோளத்தட்டு வந்து பைது வந்து நம்ம பச்சையாகவும் அறுத்து கொடுத்துட்டோம். இதுதான் நம்ம பசுந்தீவனம் அப்படிங்கிறத கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னா வேலி மசால், அகத்தி இது மாதிரி புரோட்டீன் கரண்ட் இருக்கிறத வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது வந்து நம்ம வந்து ஆடு வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, நம்ம ஆடு வந்து நம்ம பட்டி போட்டு அதுக்குள்ளேயே நம்ம ஆடுகளை வச்சு வளர்க்குற மாதிரி அவங்களுக்கும் கொடுத்துக்கிற மாதிரி ப்ளஸ் வந்து இவங்களுக்கும் புரோட்டீன் கரண்ட் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து சாஃப்ட் கட்டர் வந்து கட் பண்ணி நம்ம கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கோங்க.
அடுத்து இப்படி சின்ன சின்னது நம்ம பண்ணலாம். அடுத்து மக்காச்சோளம் நம்ம வந்து விதைச்சி நம்ம அதையும் பசுந்தீவனமாக கொடுக்கும்போது ஃபேட் எஸ்என்எஃப் கண்டிப்பாக கூடுங்க. ஸோ இது மாதிரி நம்ம ப தீவனத்துலேயும் நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். தற்போது வந்து தோட்டம் இருந்து தண்ணி இருந்துச்சு அப்படின்னா பசுந்தீவனம் அளிக்கிறதுல யாருக்குமே எந்த ப்ராப்ளம் கிடையாது. அதுக்காக நம்ம பெரிய மெனக்கடல் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னா அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மாடுகளுக்கு முன் இன்னுமே நம்ம சத்துக்கள் அதிகமாக கொடுக்குற அடர் தீவனத்தில் வந்து நம்ம வெளியில் காசு போட்டு வாங்கி கொடுக்குறோம். இப்போ மக்காச்சோளம் அப்படிங்கிறது வந்து முப்பது ரூபா இருந்துச்சுங்க. இப்போ வந்து அரைச்சி கொடுக்குறது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வந்துருச்சு. நேற்று ஃபோன் பண்ணி கேட்டால் முப்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறாங்க. அவங்களே அரைச்சி கொடுக்குறாங்க. ஸோ என்ன கணக்கில் அவங்க வந்து ரேட்டு ஏற்றுறாங்க அப்படின்னு வந்து தெரியவே இல்லைங்க. அதே விவசாயி நான் விளை வச்சு கொண்டு போனால் என்கிட்ட வந்து இருபது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. இப்போ வந்து யார் அப்படிங்கிறது லாபம் அப்படிங்கிறது தெரில. நம்மளே விதைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பைசாவும் நமக்கு வந்து மிச்சம் தானேங்க. அதனால அடுத்து வந்து நம்ம அதுக்கான ஏற்பாடு அப்படிங்கிறது பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு விஷயமா வந்து நம்ம மாட்டுப்பண்ணையில் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள் அப்படிங்கிறத கையாளணுங்க. அப்போ தான் நம்ம மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது லாபகரமாக இருக்கும். இப்போ மக்காச்சோளத்தட்டெல்லாம் நம்ம வந்து சோளத்தட்டும் சரி மக்காச்சோளத்தட்டும் சரி நம்ம புல் மாதிரி வயிறு ஃபுல்லாக கொடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கணும். ஒரு கா வயிறு கம்மியாக கொடுத்துக்கணும். இது வந்து அதுக்கப்புறம் புல் வகைகளை கொடுத்துக்கலாம். இவங்க தாங்க வசந்தி. இப்போ இவங்க வசந்தி வந்து இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. இப்போ போயிட்டு வந்து முந்தானேற்று தான் இவங்களை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம். ஏன் இப்படி வசந்தி வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறோம் அப்படின்னா நிறையா பிரதர் வந்து வசந்தி யார் வசந்தி யாருன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இவங்க தான் வசந்தி. இவங்க வந்து சினையாக இருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஐந்து மாதம் சினையாக இருக்காங்க. நம்ம வந்து இவங்க வந்து கண்ணு ஈண்டோன்னே நல்லாவே கறவை திறன் அதிகமாக இருந்துச்சுங்க. அதாவது ரெண்டு நேரத்துக்கு வந்து பத்து லிட்டர் பக்கம் கறந்தாங்க. இவங்க வந்து சின்ன மாடு தான், தலையீத்து மாடு தான். இப்போ ரெண்டு பழுது அவங்களுக்கு இருக்குது. அதனால இப்போ ரொம்பவே பால் கம்மியாக இருந்தனால நம்ம வந்து அஞ்சு மாதத்துலேயே இவங்களை வந்து நம்ம நிப்பாட்டிட்டோம். ஸோ வந்து மாடுகள் கொஞ்சம் ஊறட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நிப்பாட்டியாச்சுங்க. இப்போ இவங்க தான் வசந்தி. இன்றைக்கி வந்து மார்னிங் பாலுங்க இது. இப்போ பால் ரேட் அப்படின்னா முப்பது ரூபாங்க. ஈவினிங் பால் வந்து முப்பத்தி ஒரு ரூபா. ஒரு நாளைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு இதுக்குள்ளேயே தான் வந்துட்டுருக்கு. ஸோ வந்து இப்போ வந்து மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது எனக்கு வந்து எவ்வளோ வந்து லாபம் இருக்குது அப்படின்னா இப்போ ஈவினிங் பால் அப்படிங்கிறது அடர் தீவனத்துக்கு போயிருங்க. இப்போ மார்னிங் அப்படிங்கிறது இப்போ மார்னிங் பால்லேருந்து ஒரு ஐம்பது ரூபா வந்து நம்ம அடர் தீவனத்துக்கு வந்து சேர்த்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ பால் ரேட்டு கம்மியாயிட்டனால அது போக என்னோடய வருமானம் அப்படிங்கிறது ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க ஒரு நாளைக்கு. இது வந்து முன்ன பின்ன வரும். ஸோ வந்து எனக்கு வந்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் மற்ற வேலைகள் இருக்கனால மாட்டு பண்ணையிலிருந்த வருமானம் மட்டும் எனக்கு வந்து ஐநூற்றம்பது. ஸோ வந்து எனக்கு வந்து இது போதுமானா கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு வந்து லாபகரமாக தான் இருக்குது. ஏன்னா மற்ற வேலைகளும் நம்ம பார்த்துட்டு இதை வந்து நம்ம சைடு மாதிரி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து நீங்களும் வந்து உங்கள் மாட்டு பண்ணையை வந்து ஸோ அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து கையாண்டு வந்து லாபகரமாக கொண்டு வாங்க. கண்டிப்பாக அந்த விலை வந்து டவுன் வந்து நிலையிலங்க. கண்டிப்பாக வந்து அப்ளையும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி வந்தாலும் நம்ம விவசாயம் மாதிரி வந்து அப்படியே மாடுகளை வந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். அபியோட வந்து அப்டேட் வந்து அடுத்த பதிவில் வந்து நான் சொல்கிறேங்க. அபி வந்து எவ்வளோ பால் கறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்ததுக்கு வந்து thank you so much.